Welcome to Thamizhanreceips. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான கார சட்னி காரஞ்சாரமாக எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது மொறு மொறுன்னு தோசைக்கு, சூடான தோசை இட்லிக்கு நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொல்லவே வேணாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பேச்சுலராக இருக்கிறவங்க, ஹாஸ்டலில் இருக்கிறவங்க அவங்களுக்கு எல்லாமே இந்த சட்னி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 2-3 நாள் கூட இந்த மாதிரி சட்னி வச்சு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம வச்சிருக்கிற மொறு மொறுன்னு தோசைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா? இந்த சட்னி இந்த மாதிரி வச்சு மொறு மொறுன்னு தோசைக்கு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு 10 காஷ்மீர் மிளகாய் இதை போட்டு எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட வேறு பட்டை மிளகாய் இருந்தால் கூட நம்ம போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை எண்ணெயிலே நல்லா வதக்கின பிறகு பூண்டு ஒரு 5 பல், இஞ்சி ஒரு 2-3 துண்டு போட்டு அதையும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பெரிய வெங்காயம் 1, சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயம். சட்னிக்கு எப்போதுமே இந்த சின்ன வெங்காயம்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் கார சட்னிக்கு சொல்லவே வேணாம். சின்ன வெங்காயம் நிறைய நம்ம போட்டு செஞ்சோம் அப்படின்னா அது தனி டேஸ்ட்டு தான். இப்போ இந்த சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் இது எல்லாத்தையும் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வதக்கி செய்யும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி ஒரு 3 தக்காளி நான் போட்டிருக்கேன். எக்ஸ்ட்ரா ஒன்று கூட புளிப்புக்காக வேணால் நீங்கள் கூட சேர்த்து போட்டுக்கலாம். இதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. இது கூட கொஞ்சம் உப்பு போட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி சட்னி செய்யும் போது தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். 2 நாள் கூட கெடாமல் கூட அப்படியே இருக்கும். இப்போ எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளிலாம் நல்லா மசியணும். முழுசு முழுசாக இருந்ததுன்னா அது ஒரு மாதிரி பச்சை வாசனை அடிக்கும். அதனால் இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கின பிறகு இது நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சிக்கலாம். இது கூட 2-3 நாள் உங்களுக்கு இந்த சட்னி வரணும் அப்படின்னா எலுமிச்சை பழம் சைஸு புளி வந்து இது கூட போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா கெடாமல் இருக்கிறதுக்காக அந்த இது. உடனே நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா இது மட்டும் போதும். 2 நாள் நீங்கள் வச்சு சாப்பிட்ணும் அப்படின்னா புளி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மரைச்சி எடுத்துக்கலாம். ஆற வச்சு அரைச்சிக்கோங்க.
இப்போ இதை மூடி போட்டு நம்ம அரைச்சி தனியாக எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னியை வந்து ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை தாளிக்கிறதுக்கு இப்போ ஒரு கடாயில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த கார சட்னிக்கு நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றுனீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதனால் கார சட்னிலாம் செய்யும் போது நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறது நல்லது. இப்போ நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இது தாளிக்கிறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுந்து, கொஞ்சம் கருவேப்பிலை. இது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம வச்சிருக்கிற சட்னி கூட இதை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா சுட சுட தோசையை நீங்கள் மொறு மொறுன்னு ஊற்றி இட்லி தோசைக்கு வச்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா சொல்லவே வேணாம், டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத நமக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை.